ஓம் சாந்தி. 24/12/1972. அவ்யக்த பாப்தாதா மதுபன். தலைப்பு: சங்கம யுக உயர்ந்த ஆத்மாக்களின் பொறுப்பு. அனைவரும் படைப்பவர். சட்டம் மற்றும் விதியை நன்றாக தெரிந்து விட்டீர்களா? ஒருவேளை படைப்பவரை தெரிந்துவிட்டால் சட்டம் மற்றும் விதி இயல்பாகவே புத்தியில் மற்றும் காரியத்தில் வந்துவிடுகிறது. படைப்பவர் மூலமாக அனைத்து உயர்ந்த ஆத்மாக்கள் நீங்கள் சட்டத்தை உருவாக்குபவர்களாக ஆகியிருக்கிறீர்கள். அப்படி தன்னை புரிந்து ஒவ்வொரு காரியமும் செய்கிறீர்களா? ஏனென்றால் இந்த நேரம் பிராமணர்கள் உங்களுடைய உயர்ந்த காரியமாக என்ன இருக்கிறதோ அதுவே உலகத்திற்காக முழு கல்பத்தின் சட்டமாக ஆகிவிடுகிறது. பிராமணர்கள் உங்களுடைய காரியம் அவ்வளவு மகத்துவம் நிறைந்தது. அந்த மாதிரி தன்னுடைய ஒவ்வொரு காரியத்தையும் மகத்துவம் நிறைந்தது என்று புரிந்து செய்கிறீர்களா? தன்னை சட்டத்தை உருவாக்குபவர் என்று புரிந்து ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய வேண்டும். அனைத்து பழக்க வழக்கங்கள் யார் மூலமாக தொடங்குகிறது? பின்பு அது முழு கல்பத்திலும் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த நேரம் பிராமணர்கள் உங்களுடைய எந்த பழக்க வழக்கம் நடைமுறை வாழ்க்கை ரூபத்தில் இருக்கிறதோ அது நிரந்தரமான அனாதி சட்டமாக உருவாகிவிடுகிறது. அந்த மாதிரி புரிந்து கொண்டு ஒவ்வொரு காரியம் செய்வதினால் ஒருபொழுதும் அலட்சியம் வராது. இந்த விதிபூர்வமான நினைவு சொரூபமாகி நடந்து கொள்ள வேண்டும். இவ்வளவு பெரிய பொறுப்பு என்று புரிந்து காரியம் செய்ய வேண்டும். இந்த நினைவு இருக்கிறதா? ஒவ்வொரு உயர்ந்த ஆத்மாவிற்கும் பொறுப்பு கிடைத்திருக்கிறது என்ற இதுதான் சங்கமயுகத்தின் விசேஷமாகும். சில விசேஷ ஆத்மாக்களுக்கு பொறுப்பு இருக்கிறது. நாம் அவர்களால் உருவாக்கப்பட்ட சட்டப்படி நடப்பவர்கள் என்று அந்த மாதிரி இல்லை. ஒவ்வொரு ஆத்மாவும் சட்டத்தை உருவாக்குபவர் என்ற இந்த நிச்சயத்தினால் ஒவ்வொரு காரியத்தின் சம்பூர்ண வெற்றியை அடைய வேண்டும். ஏனென்றால் தன்னை சட்டத்தை உருவாக்குபவர் என்று புரிந்து ஒவ்வொரு காரியத்தையும் யதார்த்த விதியோடு செய்வீர்கள். யதார்த்த விதிக்கு சம்பூர்ண வெற்றி அவசியம் கிடைக்கிறது. வெற்றியை அடைவதற்காக ஒரு விஷயம் மட்டும் புத்தியில் தெளிவாக வந்துவிட்டது என்றால் சுலபமாகவே விதியை அடைய முடியும். அது எந்த விஷயம்? இந்த நினைவு கூட நினைவற்ற நிலையில் ஏன் வந்து விடுகிறது? இதற்கு காரணமாக எந்த விஷயமாகிறது? ஒரு யுக்தி மட்டும் தெரிந்துவிட்டால் நினைவு மறந்த நிலையிலிருந்து சுலபமாகவே விடுபட முடியும். அது எந்த யுக்தி? எந்த ஒரு விஷயம் எதிரில் தடை ரூபத்தில் வருகிறதோ அந்த வந்திருக்கும் விஷயத்தை பரிவர்த்தனை செய்ய வேண்டும். ஒருவேளை இந்த யுக்தி தெரிந்து விட்டது என்றால் நிரந்தரமாக தடைகளில் இருந்து விடுபட்டவராக முடியும். நினைவு மறந்த நிலைக்கான காரணமாக வீணான நினைவு, உள் உணர்வு, பார்வை மற்றும் நெருக்கமாகிறது. இந்த அனைத்தையும் பரிவர்த்தனை செய்வது தெரிந்து விடுகிறது என்றால் பரிபக்குவ நிலை வந்துவிடும். எந்த ஒரு வீணான எண்ணம் உடல் மற்றும் உடல் சம்பந்தப்பட்ட உடலின் பதார்த்தங்களின் நினைவு வருகிறதோ அதை மாற்றம் செய்ய தெரிந்துவிட்டது என்றால் பரிபக்குவ நிலை ஆகிவிடாத எண்ணம். அதேபோல் உள் உணர்வு மற்றும் பார்வையை மாற்றத் தெரிந்துவிட்டது, தொடர்பு சம்பந்தத்தை மாற்றம் செய்ய தெரிந்துவிட்டது என்றால் சம்பூர்ண நிலை அருகில் வந்துவிடும் இல்லையா? செய்வதற்கான முறை இல்லை. உடலின் பார்வைக்கு பதிலாக ஆத்ம பார்வையில் மாற்றம் செய்ய வேண்டும். வியக்த நெருக்கத்தை அவ்யக்த அலௌகிக நெருக்கமாக மாற்றம் செய்ய வேண்டும். இதிலேயே குறை இருக்கும் காரணத்தினால் சம்பூர்ண நிலையை அடைய முடிவதில்லை. இயற்கையிலும் மாற்றம் செய்யும் சக்தி இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். அறிவியல் இயற்கையின் சக்தியாகும். இயற்கையின் சக்தியாகிய அறிவியல் ஒரு பொருளை ஒரு நொடியில் மாற்றம் செய்ய முடிகிறது. சூடானதை குளுமையாகவும் குளுமையானதை சூடாகவும் ஆக்க முடிகிறது. அறிவியலில் இந்த சக்தி இருக்கிறது இல்லையா? சூடான சூழலை குளுமையானதாகவும் மற்றும் குளுமையான சூழலை சூடானதாகவும் ஆக்கிவிடுகிறது. இயற்கையின் சக்தி பொருளை மாற்றம் செய்ய முடியும் என்றால் பரமாத்மாவின் சக்தி அல்லது உயர்ந்த ஆத்மாக்களின் சக்தி தங்களுடைய பார்வை உள் உணர்வை பரிவர்த்தனை செய்ய முடியாதா? தன்னுடைய உள் உணர்வு தன்னுடைய பார்வையை மாற்றம் செய்ய முடியாத காரணத்தினால் தனக்காக தடை ரூபம் ஆகிவிடுகிறது. இருந்தும் இயற்கை உங்களுடைய படைப்பு மற்றும் நீங்கள் மாஸ்டர் படைப்பவர்தான் இல்லையா?
அப்படியானால் எப்பொழுது என்னுடைய படைப்பில் இவ்வளவு சக்தி இருக்கிறது, மேலும் மாஸ்டர் படைப்பவராகிய என்னிடம் இந்த சக்தி இல்லை என்றால் இது உயர்ந்த ஆத்மாவின் லட்சணம் என்று யோசியுங்கள். இன்று இயற்கையின் சக்தி ஒரு நொடியில் என்ன விரும்புகிறதோ அதை நடைமுறையில் செய்து காண்பிக்கிறது. எனவே அங்கங்கு அலைந்து கொண்டிருக்கும் இன்றைய ஆத்மாக்கள் பரமாத்ம சக்தி, ஈஸ்வரிய சக்தி மற்றும் அமைதியின் சக்தி நடைமுறை நிரூபணமான ரூபத்தை பார்க்க விரும்புகிறது. யாராவது அபகாரம் செய்தால் நீங்கள் ஒரு நொடியில் அபகாரத்தை உபகாரமாக மாற்றிவிடுங்கள். யாராவது தன்னுடைய சம்ஸ்காரம் மற்றும் சுபாவத்தின் வசமாகி உங்கள் எதிரில் சோதனை ரூபத்தில் வருகிறார். ஆனால் நீங்கள் ஒரு நொடியில் தன்னுடைய உயர்ந்த சம்ஸ்காரத்தின் நினைவினால் அந்த மாதிரியான ஆத்மாவிற்காகவும் இரக்க மனதின் சம்ஸ்காரம் மற்றும் சுபாவத்தை தாரணை செய்து விடுங்கள். யாராவது தேகதாரியின் பார்வையில் எதிரில் வந்தால் நீங்கள் ஒரு நொடியில் அவருடைய பார்வையை ஆத்மீக பார்வையாக மாற்றிவிடுங்கள். யாராவது கீழே தள்ளிவிடும் உள் உணர்வோடு மற்றும் தன்னுடைய தீய தொடர்பில் கொண்டு வருவதற்கான பார்வையோடு எதிரில் வந்தார் என்றாலும் நீங்கள் அவர்களுக்கு எப்பொழுதும் உயர்ந்த தொடர்பின் ஆதாரத்தினால் அவரையும் தீய தொடர்பிலிருந்து விடுவித்து உயர்ந்த தொடர்பில் வருபவர்களாக ஆக்கிவிடுங்கள். அந்த மாதிரி பரிவர்த்தனை செய்வதற்கான யுக்தி தெரிவதினால் ஒருபொழுதும் தண்டனையில் தோல்வி அடைய மாட்டீர்கள். நெருக்கத்தில் வரும் அனைவரும் உங்களுடைய இந்த உயர்ந்த சேவை மேல் பலியாகி விடுவார்கள். எப்படி தந்தை ஆத்மாக்களை மாறியவர்களாக ஆக்குகிறார் என்றால் தந்தைக்காக நன்றி கூறி பாடுகிறார்கள். பலியாகி விடுகிறீர்கள்.
तो बच्चों को तो सर्विस करनी है, जो बाबा कहते हैं सबको ये बताओ कि देखो तुम्हारा एम एंड ऑब्जेक्ट ये है, एक गीता है बड़े, ये राजयोग है नहीं बच्चे। कैसे है राजयोग? बिल्कुल सहज है कि बाप को याद करो तो ये वर्षा मिलेगा तुमको। ओम शांति।